மதுரையில் தொடர்ந்து அறுபதாவது நாளாக தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் விலையில்லா விருந்தகத்தில் பிரியாணி உணவு வழங்கப்படுகிறது. இந்த விலையில்லா விருந்தகத்தின் மூலம் ஏழை எளிய நலிவுற்ற மக்களுக்கு பிரியாணி உணவு வழங்கப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக விலையில்லா விருந்தகத்தில் அகில இந்திய பொதுச் செயலாளர் புஸ்லி ஆனந்த் அவர்கள் வழிகாட்டுதல்படி மதுரை தெற்கு மாவட்ட தலைவர் தங்கபாண்டி அவர்களின் தலைமையில் ஸ்டைல் பிளெக்ஸ் சந்துரு மற்றும் சீராஜ் தீன் சார்பில் தொடர்ந்து அறுபதாவது நாளாக இருநூறுக்கும் மேற்பட்டோருக்கு பிரியாணி உணவு சிறப்பாக வழங்கி வருகிறார்கள். இந்த விலையில்லா விருந்தகம் பற்றி ஸ்டைல் பிளெக்ஸ் சந்துரு கூறுகையில், ஏழை எளிய மக்களுக்கு தொடர்ந்து விலையில்லா விருந்தகம் வழங்கப்படும் என்று கூறினார்.